தோழர் ரஹ்மானின் இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள் சிந்தனை: காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல். அதாவது நம்முடைய பகைவர் இருக்காங்கல்ல, பகைவர் அப்படின்றால் அதாவது நம்மளை முன்னேற விடாமல் இருக்கும்னு நினைக்கிறவங்க, நம்மளை காலில் போட்டு மிதிக்குன்னு நினைக்கிறவங்க, நம்மளை கீழே தள்ளுறவங்கள, நம்ம புறம் பேசுகிறவங்க, நம்மளை முன்னேற்ற விடாமல் தடுக்கிற அனைவருமே நம்மள்ட்ட வந்து தோற்றுருவாங்க. எப்போ அப்படின்னா, நாம் இவங்களை எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் யாரையுமே கண்டுக்காமல் நம்மளோட இலக்கில் தெளிவாக இருந்து நம்ம இலக்கை அடையிற வரைக்கும் எந்த விதமான கவனச்சிதறலும் இல்லாமல் ஒரு முழு மூச்சுடன் நம்ம செயலில் வந்து அப்படியே அமைதியான முறையில் பொறுமையாக பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளை அந்த பகைவர் கூட வெல்ல முடியாதான். நம்ம அந்த எளிதில் வந்து நம்ம அந்த இலக்கை நம்ம அடைஞ்சிடலாமா? எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையுமே வந்து நம்மளை வந்து நம்ம இழந்துடக்கூடாது. யார் என்ன அதை போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், நமக்கு வந்து கொண்ட இலக்கு தான் நம்ம கடமை. அதை முடிக்கிற வரைக்கும் ஓயக்கூடாது. அந்த நதி போல் அமைதியாக ஓடிக்கிட்டே இருக்கணும். கடைசியில் அது போய் கடலில் சேரும். அது மாதிரி தான் நம்ம இலக்கும் மிகப்பெரிய அந்த பரந்த கடல் மாதிரி தான் நம்ம இலக்கு நம்ம அடைவோம். இவங்க சவுண்டு போட்டால் போட்டு போகிறானுங்க. நம்மளோட வெற்றி வந்து மிகப்பெரிய சத்தத்தை கொடுக்கும். அதனால் அமைதியாக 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 நமக்கு கொண்ட இலக்கை வந்து நம்ம எங்கேயும் கவனம் சிதற விடாமல் அமைதியான முறையில் நம்ம அடையணும். நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் என்றும் உங்கள் அன்புடன்.